வணக்க நண்பர்களே, வாங்கோ மரக்கறி சாப்பாடு சமைப்பதை பார்ப்போம்.
பைத்தங்காய் வடிவாக கழுவி எடுப்போம். பைத்தங்காயை கழுவி எடுத்துருக்கு. பைத்தங்காயை இதை பைத்தங்காயை கையால் உடைச்சி சட்டிக்குள்ளே போடுறோம். இப்படி எல்லாத்தையும் உடைச்சி எடுப்போம். எல்லா பைத்தங்காயும் உடைச்சி எடுத்துட்டா நாங்கள் பொரிச்செடுப்போம். உருளைக்கிழங்கு பைத்தங்காயும் போட போகிறோம். வடிவாக கழுவிட்டு உருளைக்கிழங்க கழுவிட்டோம். இனி தோல் சீவிட்டு இப்படி தோல் சீவிட்டு எல்லாத்தையும் இதே போல் தோல் சீவிட்டு வெட்டிக்க காட்டுறோம். உருளைக்கிழங்கு சீவினத்தை ஊற்றி எடுப்போம். பாருங்க, இந்த சட்டிக்குள்ள நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். இங்கே சோறு காய்ச்சப்படுது, பாருங்க பருப்பு காய்ச்சப்படுது, கத்திரிக்காய் பொரிச்சு வச்சிருக்கு, தேங்காயை பொரிப்போம். எல்லா பைத்தங்காயும் போட்டாச்சு. இனி பொரிஞ்சு வர உங்களுக்கு உரைக்க காட்டுறோம். பாருங்க எப்படி பைத்தங்காய் பொரியுதான்னு. மரக்கறி சாப்பாடு சூப்பராக தான் இருக்கு. பைத்தங்காய் பொறி பட்டுட்டு அங்கால சோறு மவிஞ்சு வந்துட்டு பைத்தங்காயை நாங்கள் பொரிச்சு எடுக்கிறோம். எல்லாம் எண்ணெய் வடிகிறதுக்கு பேப்பரில் போட்டு முக்கா பருவத்தில் பைத்தங்காய் பொரித்து எடுத்துருக்கு. பச்சையாகவே இருக்குது. முக்கா பருவம் சுவிஸில் விளைஞ்ச பைத்தங்காய் தான். எனக்கு தெரியாது, நான் இந்த மனுஷன் சொன்ன சுவிஸில் விளைஞ்ச பைத்தங்காய். இங்கே சுவிஸ் உருளைக்கிழங்கு. இதையும் முக்கா பருவத்தில் பொரித்து எடுப்போம்.
ரெண்டு
உருளைக்கிழங்கும் பைத்தங்காய் போட்டு ஒரு கறி. பாருங்க, உருளைக்கிழங்கு இப்போ பொறி பட்டுட்டு அதையும் பைத்தங்காய் பக்கத்தில் போட்டுடுவோம். உருளைக்கிழங்கும் பொரிக்க போகிறோம். அதுக்கு தோலை இப்படி தோலை சீவி எடுப்போம். இங்கே இப்படி தான் கிழங்கு வரும் என்றால் மோளுக்கு மேலுக்கு ஊற்றி அனுப்புறபடியாக இப்படித்தான் இருக்கு. ஆனால் நல்ல கிழங்கு தான், நல்ல வெள்ளையாக இருக்கும்.
டீ ஃப்ரிட்ஜில் வரும்.
ஆ
டீ ஃப்ரிட்ஜில் சுத்தம் பண்ண வடிவிட.
டீ ஃப்ரிட்ஜிலும் சுத்தம் பண்ணி பேக்கெட் பண்ணி இங்கே வர்றது. மரவள்ளி கிழங்கு சீவி இப்போ கழுவியாச்சு. இதுக்குள்ள தண்ணி ஒன்று விட்டுட்டு உப்பையும் போட்டு மரவள்ளி கிழங்கு செய்வோம். தண்ணிக்குள்ளே உப்பு இருக்குது. மரவள்ளி கிழங்கு பாருங்க ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி இதை அப்படியே தண்ணிக்குள்ளே இதுக்குள்ளே போ தண்ணிக்குள்ளே அப்படியே போட்டு விட்டுருக்கோம். உப்புக்குள்ளே அப்படியே சேர்ந்து வடிவாக கழுவி எடுத்துட்டு பொரிக்க சரி. இது எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுத்துட்டு உங்களுக்கு பொரிக்க காட்டுறோம். கழுவி எடுத்தாச்சு. இதுக்கு என்னென்ன போடுறோன்னு பார்ப்போம். பொரிக்கிறது உப்பு போட்டிருக்கு கொஞ்சம். வடிவாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பொரிக்க உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வெங்காயத்தை தோல் எல்லாம் உரிச்சிட்டு வெங்காயம் உள்ளி எல்லாம் உரித்து கழுவிட்டு வெட்டிட்டு போடைக்க காட்டுறேன்.
வெங்காயத்தை கழுவி வச்சுருக்கு. உள்ளியும் வெங்காயம் கழுவி வச்சிருக்கு. வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டியாச்சு. பொரிச்ச எண்ணெயிலேயே நாங்கள் விடுவோம். ஒரு கரண்டி விட்டுருக்கோம். கடுகு, வெள்ளை உளுந்து, பெருஞ்சீரகம். கடுகு, உளுந்து, பெருஞ்சீரகம் போட்டு வதக்கிட்டு வெந்தயத்தையும் அதோட போட்டு வதக்குவோம். இல்லை வெங்காயத்தையும் போட்டு நாங்கள் வதக்குவோம். இனி உள்ளியையும் சின்ன சின்ன வெட்டி அதையும் நாங்கள் இதோட மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இதையும் வதக்கி விடுவோம். இனி அதுக்குள்ளே பைத்தங்காய் அதோட உருளைக்கிழங்கையும் நாங்கள் போடுவோம். இவ்வளோ உப்பும் போடுறோம் பாருங்க. இதுக்கு உரைப்பில்லாத அரைச்ச தூள் போட்டுருக்கு. அதாவது கறி பவுடர்னு சொல்லலாம், தேவைக்கு தூள்னு சொல்லலாம். நான் மிளகா போடாமல் அரைச்சது. எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதாக்கி நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட போகிறோம். தண்ணியை விட்டுட்டு தண்ணி வற்றி வர பாலை விட்டு இறக்க சரி. வற்றி வந்துட்டு இனி நாங்கள் அதுக்கு கிரேமை விட்டுட்டு இறக்க போகிறோம். பைத்தங்காய் வறண்டு வந்துட்டு இதற்கு கிரேமை விடுறோம். பாலை மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். பைத்தங்காய் கறி ரெடி. பின்ன மரவள்ளிக்கிழங்க பொரிக்க போடுவோம். தனித்தனியாக போட்டால் தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ரெண்டாவது அந்த ஈரத்துக்கு ஒட்டி பிடிச்சிடும் எல்லாம். இது எல்லாம் பொரிஞ்சு வரட்டுக்கும். பொரிஞ்சு வர வந்து திருப்பி ஒருக்கா உங்களுக்கு நான் காட்டுறேன். நாங்கள் காய்ச்சின பைத்தங்காய் கறி பிரட்டல் எப்படி வந்திருக்கு இதை நாங்கள் பிரட்டி விடுவோம், திருப்பி விடுவோம். திருப்பி விட்டு அதுவும் பொரிபட அப்படியே எல்லாத்தையும் இதே போல் பொரிச்செடுப்போம். பொரிபட்டுட்டு நாங்கள் இதை இறக்கி எடுப்போம். இறக்கி பேப்பரில் வடிய போடுவோம். போல் எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சு எடுப்போம். மரவள்ளிக்கிழங்கு நாங்கள் பொரிச்சு எடுத்துருக்கிறோம். வந்து கொஞ்சம் உப்பும் தூளும் மிக்ஸ் பண்ணியும் ஸ்ரீலங்காவில் இந்த ரோட்டு வளர்ச்சியாக இருக்கும் கடை போல் அதே போல் சிப்ஸாகவும் உரைப்பாக இருக்கும். அப்படியும் செய்து சாப்பிட்லாம். ஆனால் இது உரைப்பு இல்லாமல் இப்போ நாங்கள் செய்து வச்சுக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் இப்போ சமைச்சிட்டோம் பாருங்க. சோறு காய்ச்சி வச்சுக்கிறோம். கத்தரிக்காய் குழம்பு, கத்தரிக்காய் பால்கறி, உருளைக்கிழங்கும் மரவள்ளிக்கிழங்கு பொரியல், பைத்தங்காயம் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு பிரட்டல், கீரைக்கறி, பருப்பு கறி, அப்பளம். இதுதான் எங்களுடைய சாப்பாடு. வேணுமெண்டா தயிரும் இதோடு சேர்த்து சாப்பிடலாம். இப்போது நாங்கள் சாப்பிட போகிறோம்.
கோப்பைக்கு போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் போட்டுட்டேன் சாப்பாடு. இனி உரைப்பு போட்டபடியே நான் சாப்பிட மாட்டேன். என்னுடைய கணவர் இந்த சாப்பாடை சாப்பிட போகிறார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்துங்கள்.